அந்த கொடுவை சாட வருகிறார் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் உறவுகளை உறவுகளை நாம் தமிழர் கட்சியில் உறவாக இணைய படிவங்கள் கொடுக்கப்படுகிறது சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் என்ற தலைப்பில் சொந்த நிலத்திலே கூட்டம் நடத்த வேண்டிய ஒரு அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் ஒரு வாரம் ஒரு மாதம் அல்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு நாட்களாக எங்களுடைய விளைநிலத்தை நாங்கள் வானூதி நிலையம் அமைக்க தரமாட்டோம் ஏரோட்டும் நிலத்திலே ஏரோப்ளேன் ஓட்ட விடமாட்டோம் என்று தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் வீரத்தோடும் பரந்தூர் உள்ளிட்ட ஏகநாபுரம் உள்ளிட்ட மக்கள் போராடி வருகிறார்கள் அவருடைய குரலுக்கு வலிமை சேர்க்க நாம் இங்கே கூடியிருக்கிறோம் அரசு விடாபுடியா நிற்கிது நாங்கள் ஏறப்புளம் கட்டியே தீர்வோம்னு ஏர்போர்ட் கட்டியே தீர்வோம்னு அண்ணன் தான் அந்த கதை என்ன சொன்னாங்க நம்ம ஊர்ல ஒருத்தன் நூறு ஏக்கர்ல இடம் வாங்கியிருக்கான் எப்படா இடம் கேட்டதுக்கு ஐநூறு எருமை மாடு இருந்துச்சு அதை வித்துட்டேன் எருமை மாடை வித்து எதுக்கு நூறு ஏக்கர் வாங்கியிருக்க எருமை மாடை வித்துட்டான் அந்த வித்த காசுல நூறு ஏக்கர்ல அருமையான தொழுவும் கட்டியிருக்கான் அப்ப அவன்கிட்ட போய் அட பைத்தியக்காரா மாட்டை பூரா வித்துப்பட்டு ஏண்டா மாட்டு தொழுவம் கட்டுற உன்ன மாதிரி முட்டா பைய கேன பைய கிறுக்கு பைய உலகத்தில் உண்டான்னு கேட்டிருக்கான் ஏண்டா எரும மாட்டை பூரா வித்து மாட்டு தொழுவம் கட்டுற நானே முட்டா பையன்னா ஃப்ளைட்டை பூரா வித்து ஏர்போர்ட் கட்டுற அவைய எவ்வளோ பெரிய முட்டா பைய சொந்தமா ஃப்ளைட் இல்லை சொந்தமாக வானூர்தி இல்லை அவன் வானூர்தி நிலையம் கட்டலாம் நான் மாட்டை விட்டு தொழுவம் கட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டான்னு சொல்லி எங்கள் அண்ணன் என்ன ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க எந்த முட்டா பயில் நினைச்சேன் கண்ணன் சொன்னான்னு தெரியல அந்த முட்டா தான் உரைக்கிறதுக்காகத்தான் நாமெல்லாம் கூடி இங்க நிக்கிறோம் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் பனிரெண்டு ஏரிகள் இருபத்தி நாலு குளங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பள்ளிவாசல் தேவாலயம் பள்ளிக்கூடம் கோவில் தலைமுறை தலைமுறையா வாழ்ந்த வீடு எல்லாத்தையும் இடிச்சிட்டு ஒரு ஏக்கருக்கு மூணு மடங்கு அதிகமாக இவங்க பணம் கொடுப்பாங்களா அதை வாங்கிக்கிட்டு நம்ம எங்கேயாவது போயிடணுமா சரி நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கரை கொடுக்க தயாரா இருக்கோம் அதுக்கு முன்னாடி டிஎல்எஃப் டிஎல்எஃப் இருக்குல்ல அதே பரந்தூர்ல இருந்து ஏகனாபுரத்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஎல்எஃப் ஐநூறு ஏக்கர் இருக்கு முதல்ல டிஎல்எஃப் வாங்கு டிஎல்எஃப் வாங்கிட்டு வா அதுக்கப்புறம் டிஆர்ஏ ஹோம்ஸ் அண்ட் பிரைவேட் லிமிடெட் யாரு சென்னையில துப்பு தூய்மை பணியாளர்களுக்கு சேகர் பாபு பினாமி ஐநூறு ஏக்கர் அப்படியே வா போக்குவரத்து துறையில் ஊழியராக இருந்த தேசப்பந்து ஒருத்தர் மன்னார்குடியை சேர்ந்த தேசப்பந்து அந்த தேச பந்து பந்து மாதிரி இருநூத்தி ஏக்கர் வச்சிருக்காரு தேச பந்துடைய மகன் ஹரிசங்கர் ஹரிஷ் ஹரிஷ்குமார் பேர்ல எந்த ஊர்ல டேட்டாவோட வந்திருக்கோம்ல எந்த ஊர்ல தேச பந்துடைய மகன் ஹரிசங்கர் பேர்ல புல்லலூர் கிராமம் பரந்தூர் பக்கத்தில் ஏகனாபுரம் பக்கத்தில் புல்லலூர் கிராமத்தில் இருநூத்தம்பது ஏக்கர் எப்போ வாங்கினது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கிருந்து தான் இந்த ஊழல் ஆரம்பிக்குது இந்த புல்லலூர் கிராமத்தில் தேசப்பந்துக்கு இருநூத்தம்பது வா ஏக்கர் வாங்க காசு கிடையாது காசு கொடுத்தது சசிகலா சசிகலா ஏன் காசு கொடுக்கணும் சசிகலா தான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றாங்க சசிகலாவுடைய பினாமி தேசப்பந்துக்கு இடம் வாங்கப்பட்டிருக்கிறது அந்த இடத்தை ஆக்கிரமிக்க மறுத்து அதுல ஏர்போர்ட் கிட்ட உடனே டிஆர்பி ராஜாவுக்கு என்ன கடமை வந்தது ஏன் வந்துச்சு உங்களுக்கு சசிகலாபினாமிக்கும் என்னடா சம்பந்தம் என்ன சம்பந்தம் ஏக்கரை வாங்கிட்டாங்க வாங்கி வச்சுட்டு எதுக்காக பத்தாயிரம் ஏக்கர் வாங்கியிருக்கான் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஹோட்டல்ஸ் ரெசார்ட்ஸ் இந்த லூலு மால் மாதிரி மாலு கட்டுறதுக்கு வாங்கிட்டான் வாங்கிட்டு நடுவில் இருக்கக்கூடிய விவசாய நிலம் நாங்கள் சீமானவர்கள் தற்சார்பு கொள்கை ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கிராமம் தற்சார்பு பொருளாதார கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது இருக்கிற வயல் மாடு தென்னந்தோப்பு இதை வைத்துக் கொண்டு தன்மானமிக்க வாழ்க்கை வாழ்கிற ஒரு கிராமம் ஏகநாபுரம் கிராமம் அந்த கிராமத்து மக்களை எப்போ அளிப்பாட்டின் காவிரி தண்ணி கொடு பாலாடு தண்ணி கொடு எங்களுக்கு செம்பரமாக்கத்து திறந்து விடு எங்களுக்கு புழல் வந்து திறந்து விடு எங்களுக்கு தாமரபரணி கொண்டு வாங்களுக்கு கூட்டுக்குடி கொண்டு வா கேட்கல நம்பி நம்பி வாழக்கூடிய ஒரு கிராமம் ஏகனாபுர கிராமம் நெல்வாய் கிராமம் பதிமூணு கிராமங்கள் டெல்டா மாவட்டம் காவிரி பாயுது ஒரு தான் விவசாயம் பண்ண முடியுது காவிரி பாய்ந்துமே ஆனால் தமிழ்நாட்டில் இரண்டு போகம் விவசாயம் செய்யக்கூடிய அதுவும் நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய கிராமம் ஏகடாபுர கிராமம் அதை அழிக்க நிற்கிறானே அதை அழிக்க நிற்கிறானே அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு சுத்தி நிற்கக்கூடிய இந்த முதலாளிகளுடைய விளை மதிப்பை கூட்டணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் வரும்போது இடத்தினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா ஒரு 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 ஸ்கொயர் ஃபீட் அங்கே ஸ்கொயர் ஃபீட் கிடையாது சென்ட் தான் ஆனா ஒரு அடி நிலத்தினுடைய மதிப்பு எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா அண்ணன் சுப்பிரமணியம் இல்லையா எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா மதிப்பு மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபா ஏர்போர்ட் வரல வரப்போதுன்னு சொல்லி ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அத்தனை பேரும் கோட்டை கட்டி கொடி கட்டி வாழ்வதற்காக எங்களுடைய ஆத்தாளம் அப்பனையும் மாமனும் மச்சாலும் அண்ணனும் தம்பியும் சாவணுமாடா சாவணுமா இதுல தமிழ்நாட்டில் சில பேர் நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம் நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம்ன்றான் தமிழ்நாட்டுடைய ரெண்டு பெரும் குடிகள் ஒன்று படையாச்சி இன்னொன்று பறையர் இந்த ரெண்டு பெருங்குடிகளும் தான் இந்த பதிமூணு கிராமங்கள்ல நிறைந்திருக்கிறது இந்த ரெண்டு சமூக மக்களுக்காக கட்சி நடத்தணும் சொல்ற ஒருத்தன் கூட வந்து உண்மையா நிக்கல ஆனால் தமிழ் சமூகத்துக்காக நிக்கிறோம் என்று சொல்கிறார் அண்ணன் சீமான் நீ தொட்டு பாரா ஏகனாபுரத்தை நிக்கிறாரு அவன் ஏர்போர்ட் இல்லைங்க ஒரு பேனா சிலையே வைக்க வக்கில்லாதவன் ஏர்போர்ட்டை கட்டிடுவானா எட்டு நிமிட பேச்சு உலகத்தில் பெஸ்ட் ஸ்பீச் சொல்லி மார்டின் லூதர் கிங்க சொல்லுவாங்க அதுக்கப்புறம் உலகத்தில் ஆகச்சிறந்த பேச்சு வந்து அந்த மூணு நிமிட பேச்சு எங்க அண்ணனோட மூணு நிமிட பேச்சு ஆமா ஆப்ரகாம் லிங்கனுடைய பேச்சு அதுக்கப்புறம் உலகத்தில் ஆகச்சிறந்த ஷார்டஸ்ட் ஸ்பீச் சொல்லுவாங்க ஸ்வீட்டஸ்ட் ஸ்பீச் அது வந்து பேனாசலம் அமைப்புக்கு எதிராக கருத்து கணிப்பு கூட்டத்தில் அண்ணன் சீமான் பேசிய மூணு நிமிட பேச்சு மூணே நிமிடம் டவுசர் நனைஞ்சிருச்சு அன்னைக்கு காயப்பட அவசரம் அப்புறம் போடவே இல்லை ஜெர்மன் போயிருக்கு ஏற்கனவே டெவலப் ஏற்கனவே அபிரகத்துக்கு சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்து ஏழாயிரம் கோடிகளை ஏழு நிறுவனங்களை கொண்டு வந்த அமெரிக்க தேசத்திற்கு சென்று கடந்த ஆண்டு மூவாயிரம் கோடிக்கு மூன்று நிறுவனங்களை கொண்டு வந்துருந்தேன் இப்போ ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மன சுத்தி பாக்கணும் தானே சொல்லிட்டு போங்கப்பா நாங்க என்ன என்ன கேட்கவா போறோம் ஜெர்மனுக்கு போய் போஸ் கொடுங்க சந்தோஷமா இருங்க உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆளு நம்ம அப்பா தான் எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை வாடகை தரவில்லை ராம்சாமி என்ன என்ன ராம்சாமி எப்படி இருக்கு ஆளைய காணும் அப்படின்னு ஏப்பா அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அப்பா இல்ல ரொம்ப தப்பா இப்ப லண்டன்ல போய் பெரியார் சிலை பெரியாருடைய ஸ்டாச்சு பெரியாருடைய போட்டோ திறக்கிறாங்களா உள்ளூரில் ஓணம் முடிக்க முடியாதவன் உலக நாட்டில் போயிட்டு டைனோசர் பிடிச்சானா அந்த கதையாக இருக்கும் உங்கள் கதை அந்த ஹாலுடைய வாடகை முப்பதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா கொடுத்தா ஜிபி முத்துக்கு தர சிலையை கூட திறக்கலாம் இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்ற அந்த தம்பி தங்கபாண்டிக்கு போட்டோ கூட திறக்கலாம் மூ முப்பதாயிரம் வாடகை ஒரு ஒரு மாணவர் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எட்டாயிரம் ரூபா நூறு பேருக்கு கொண்டு போனோம்னா எட்டு லட்சம் ரூபா மொத்தமாக எட்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் கட்டணம்னா உள்ளூர்ல நம்ம கல்யாண மண்டல வாடகை பிடிக்கிற மாதிரி ஆக்ஸ்போர்ட்ல அந்த அறைய வாடகை கொடுக்கலாம் அங்க போய் லண்டன் பெரியார் உலகம் முழுமைக்கும் சென்ற பெரியார் என்ன இவ்வளவு இவ்வளவு கேவலமா ஒரு ஒரு விளம்பரம் தேவையா உள்ளூர்ல மக்கள் போராடி கொண்டிருக்கிறான் அவனை சந்திக்க வக்கு மேல்மா விவசாயிகள் போராடுறாங்க அவங்களை சந்திக்க வக்கல அவர்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை இவ்வளவு பேர் இருக்காங்க இந்த ஏகனாபுரம் பரந்தூர் நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க என்னைக்காவது ஒரு நாள் திமுக அமைச்சர் எத்தனை பேர் இருக்கீங்க எத்தனை அமைச்சர் ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் போராடுறீங்க உங்க பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணணும் அப்படின்னு கேட்கறது இல்லை இதுல ஒரு கும்பல் என்ன பண்ணுது நாங்க விமான நிலையம் வேண்டாம்னு சொல்லல ஆனா இங்க வேண்டாம்னு சொல்றோம் நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது நாங்க டெவலப்மெண்ட்டுக்கு எதிரானவர்கள் கிடையாது ஆனா இங்க வேண்டாம் சரி இங்க வேண்டாம் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல ஏரியும் அழிக்காம குளத்தையும் அழிக்காம கம்மாயும் அழிக்காம வீட்டையும் இடிக்காம கோயிலையும் இடிக்காம பள்ளிக்கூடத்தையும் இடிக்காம ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல பனையூர்ல இடம் இருக்கா தெரியாம கேக்குறேன் எங்க இருக்கு உசுரே போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு படத்தில் பேசுறது இங்க இந்த கிராமத்துல வேண்டாம்னு சொல்றோம் வேற எந்த கிராமத்தில் அப்ப வச்சுக்கலாமா அப்ப இந்த கிராமத்துக்கு எதுக்கு வந்தீங்க ஓட்டுக்கு வந்தேன் அந்த கிராமத்தில் வச்சா வருவீங்களா வரமாட்டேன் தெரியாது ஸ்கிரிப்ட்ல இல்ல ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதுதான் நாங்க பேசுவோம் ஒரு துண்டு சீட்டு மாட்டிக்கிட்டே தமிழ்நாடு தத்தளிக்குது இப்போ ஒரு ஏ போர் சீட்டு வந்துருக்கு துண்டு சீட்டு கிட்டே தடுமாறியாச்சு அதுக்கே துண்டு சீட்டுக்கே நமக்கு அவ்வளவு சிரமம் மீனவர்கள் போராட்டம் மாணவர் போராட்டம் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம் இந்த பக்கம் பரந்தூர் போராட்டம் மேல்மா போராட்டம் மேல்பாதி போராட்டம் வேங்கவயில் போராட்டம் குலசேகரப்பட்டினம் போராட்டம் துண்டு சீட்டுக்கு இப்போ ஏ ஃபோர் சீட்டு வந்து துண்டு சீட்டாவது கொள்கையே பேசுவோம் ஏதாவது பிரச்சனை தான் துண்டு சீட்டு துண்டு சீட்டை பார்க்கும் இந்த ஏ ஃபோர் சீட்டு கொள்கையே கிடையாது அது ஏ ஃபோரை பார்க்கும் ஆக நாங்கள் என்ன பண்ண போறோம்னா என்ன பண்ண முடியாது ஆக பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆக அந்த வகை என்ன பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மாற்றுத்திறனாளிக்கு நல்லது பண்ண போகிறோம் அப்போ அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவியா மற்றவங்களுக்கு பண்ண மாட்டேங்குது பதில் இல்லை இதையும் ஒரு கூட்டம் ஆதரிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கு அப்போ ஒரு மாற்று எந்த மாற்று ஒரு நோக்கம் ஏர்போர்ட்டு வேணும் எதற்காக வேண்டும் என்ற கேள்வியை இந்த நிலத்தில் எழுப்ப ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமினன் சீமான் மட்டும்தான் சென்னை வானூர்தல் நிலையம் என்ன பிரச்சனை ஆயிரத்தி நூறு ஏக்கர் இருக்கு பக்கத்தில் தொள்ளாயிரம் ஏக்கர்ல ஏ ஆர்மியுடைய இடம் இருக்கு தொள்ளாயிரம் ஏக்கர் அந்த இடத்தை சேர்த்தா ரெண்டாயிரம் ஏக்கர் வருது அந்த தொள்ளாயிரம் ஏக்கரில் ஆர்மி இந்திய ராணுவம் பயிற்சி எடுக்கிற இடத்த நீ கொண்டு போய் கிளம்பாக்கம் பக்கத்தில் போய் விழுப்புரத்தில் பயிற்சி எடுத்தா பிரச்சனையாயிருமா இல்லை திருச்சியில் பயிற்சி எடுத்த பிரச்சனையாயிருமா இல்லை மதுரையில் பயிற்சி எடுத்தா அந்த பயிற்சி அங்கே எடுக்கலாம் ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணணும்னா ஏற்கனவே இருக்க சென்னை வானொலி திட்டம் டெவலப் பண்ணு தூத்துக்குடியை டெவலப் பண்ணு திருச்சியை டெவலப் பண்ணு மதுரையை டெவலப் பண்ணு கோயம்புத்தூர் தஞ்சாவூர் பண்ணு சேலத்தை டெவலப் பண்ணு புதிதாக புதிய சென்னைக்கு நிலையத்தில் எண்பது விழுக்காடு பேர் மதுரை திருநெல்வேலி தூத்துக்குடி தஞ்சாவூர் மக்கள் தான் வர்றான்றான் அதை டெவலப் பண்ண முடிஞ்சு போச்சு ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி பண்றோம் லெக்கு மட்டும் போட முடியுமா போடணும் சோல்டருக்கும் போடணும் பேக்குக்கும் போடணும் அதுக்கப்புறம் போடணும் எல்லாத்துக்கும் போடணும் இது மட்டும் இருக்கும் இங்க சென்னை மட்டும் இருக்கு எல்லாம் உடற்பயிற்சி மொத்தமா செய்கிறா ஏழு நாள் இருக்குடா எறும் மாடு எல்லா பக்கமும் செஞ்சு விடுன்னு நாங்கள் சொல்றோம் அதுதான் வளர்ச்சி அந்த வளர்ச்சியை தான் நாங்கள் அதை அதைத்தான் சீமான்னு சொல்லுகிறாரு அது மாறும் நீங்க ஆயிரத்தி நூறு நாட்கள் போராடி சோர்வடையாதீங்க என்ன சுப்பிரமணியன் சொன்னாங்க நாங்க போராடி சொன்னாங்க சோர்வடையாதீங்க நீங்கள் சோர்வடைஞ்சாலும் உங்களுடைய அண்ணனாக எங்களுடைய அண்ணனாக இந்த காஞ்சிபுரத்தில் நின்று கொண்டு நாங்கள் சொல்கிறோம் அண்ணன் சீமான் அவரின் தம்பிகளும் உயிரோடு இருக்கிற வரை இந்த நிலத்தில் நிலையம் வராது வராது இறுதியாக ஒரு சாலை விரிவாக்கத்துல தன் வீட்டை இழந்த ஒரு பெண்மணி குறித்து கவிப்பிரஸ் ஐயா வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பார் அது ஏகநாபுரம் மக்களுக்கு சரியாக பொருந்தும் ஏழ துரசாமி எங்கடா உங்கப்ப கடை போயிருப்பான் கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாக வெறப்பா நிற்கிறாக ஓட்ட பிரிக்கிறாக ஓடி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா சிலந்தி வளையெடுக்க சீட் எழுதி வந்தீங்களா சித்திரம்ப நசுக்கத்தான் ஜீப்பில் வந்தீங்களா வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்படிய கணா கண்ட ஓடையில ரத்தமெல்லாம் உருண்டோட கணா கண்ட காத்து கருப்பாச்சே கண்டகனா படிச்சிடுச்சு எள்ளு செடி மேல இடிவந்து விழுந்துடுச்சு முள்ளெடுக்க போன மூத்தவன காங்களையே ஏழாவது வடிக்க போல இளையவளம் காங்களையே ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில ஒத்தையில நானிருந்து உலக்கரிசி போடையில வாய்க்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்கம் நிற்கிறாக எட்டி மிதிச்சாலே இத்துப்போகும் சுவருக்கு கடப்பார எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நான் பட்ட பாடு நாய்படுமா பேய்படுமா கடைஞ்ச தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறிப்படுமா முஞ்சுவர் கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன் பித்தளை குடத்தை வைத்து பின்ஜுவர் கச்சு வச்சேன் கதவு மரம் வாங்க காசு இல்ல ராசாவே கோணி சாக்க தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்சேன் கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம் வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம் ஐயா துறமாறே அஞ்சு விரல் மோதிரமே பாதகத்தி சொத்து பத்து பாரமையா கண்டிருந்து தண்ணி பிடிக்க தகர கூட முன்னிருக்கு பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு புருஷன் திங்க மட்டும் எவர் செல்வர் தட்டு இருக்கு போங்கய்யா போயிருங்க புண்ணியமா போகட்டும் எங்க வீட்டு நாய்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும் அழுதாலும் ஏழ சொல் அம்பலத்தில் ஏறாது அருகம்புல் புத்தி சொல்லி அருவாமலை கேட்காது இடிங்கையா இடிச்சுருங்க கூடைய கொடி கொடியெல்லாம் அறுத்துறீங்க கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிறீங்க கடைசியா ஒன்னு மட்டும் கால் பிடிச்சு கேட்கிறையா சிகரெட்டு பிடிப்பவரே செவி மடுத்து கேளுமையா கொள்ளைய கொள்ளையில எம்மக கொள்ளையில எம்மக மல்லிப்பு நட்டிருக்கா நீர் குடிச்சு வளர்ந்த கோடி வேர் பிடிச்சு நின்னு பொத்தி வளர்த்த கோடி பூப்புக்கு முன்னால கத்தி வீசாதீக கடப்பாறை எரியாதீக ஆசையா வளர்த்த கோடி அசங்காம நிக்கட்டும் அவ வச்ச மல்லிதான் எவளுக்கோ பூக்கட்டும் அவள் வச்ச மல்லிதான் எவளுக்கோ பூக்கட்டும் எங்கள் ஏகனாபுரத்து மல்லி எல்லோருக்கும் பூக்கட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் உறவுகளை நாம் தமிழர் கட்சியில் உறவாய் இடையே படிவங்கள் கொடுக்கப்படுகின்றன இடையே விருப்பமுள்ளவர்கள் அதை பதிவு செய்து கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் பசுமை செழித்த வயல்தான் வழங்குழித்த ஊர்தான் ஓயாது உழைத்த வர்க்கத்தை ஓட ஓட விரட்டுவது நியாயமா என்று கேள்வி கேட்க வருகிறார் ஹிமாயுன் கபீர் அவர்கள்